ஓம் அகத்தீசாய நம. சொல்லுங்க ஐயா.
அகத்தீசாய நம. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
ஐயா, நம்மளுடைய கால் இப்ப ரெக்கார்ட்ல இருக்குது, ஞானசக்தி டிவியில போடணும்னு நினைக்கிறேன்.
சரிங்க, போட்டுருங்க ஐயா.
சரி பாருங்க.
ஓகே.
உங்க வாயாலேயே அனுமதி வாங்கிட்டு அப்புறம் தான் என்ன ரகசியம்னு சொல்றேன்.
ஓகேங்க ஐயா.
தமிழகத்தின் ஆட்சி மாற்றமே உங்களால நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு யாருன்னா சொல்லிக்கிறாங்களா மனதுல?
ஓகே.
சொல்லி இருக்கிறாங்களா? அதை நீங்க உணர்ந்திருக்கிறீங்களா முதல்ல?
என்னங்க ஐயா, இன்னொரு தடவை சொல்லுங்க ஐயா.
தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் வருவதற்கு உங்களுடைய ஒரு சிறு செயல்பாடு நிச்சயமாக பங்கு வகிக்கும் அப்படின்னு ஏதாவது ஒரு குறிப்பு உங்களுக்கு மனசுக்கு வந்துச்சா, இல்ல யாருன்னா சொல்லிக்கிறாங்களா?
ஆ, கண்டிப்பா மனசுக்கு வந்துச்சுங்க ஐயா.
யார் சொன்னது அதை? உங்களுக்கு யார் சொன்னது அதை?
எனக்கு வந்து சில குறிப்புகள் எல்லாம் வந்துகிட்டு இருக்கும், அதன்படி நான் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேங்க ஐயா.
அதாவது அது நான் என்னன்னு சொல்றது, அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தானடா நான் கால் பண்ணிருக்கேன். சரிங்க, படிச்சிடலாமா நூலு?
படிச்சிடலாங்க ஐயா.
ஓம் அகத்தீசாய நம. அருள் அன்னையால் அருள் சக்தியாக புதியதாக பிரம்மனின் வரத்தோடு படைக்கப்பட்ட அத்தித்தருவில் மகான் போக மகரிஷி அவர்கள் ஒளி வடிவில் இறங்கி உபதேசித்து தந்த ஜீவ மொழி ஆசினூல் உபதேசம். நூலினை கேட்டவர் போகர் கபில்தேவ் ஐயா அவர்கள். நூலினை எடுத்து இயம்பியவர் ஆசான் அகத்தீசரின் கொத்தடிமை, அருளன்னை ஆதிசக்தியின் அருளடிமை, பராவித்யாஸ்ரீ டாக்டர் எஸ் விஜயகுமார், ஓங்காரக்குடில். தொலைபேசி eight double two zero six two seven four one three. குருவின் அடிபணிந்து கூடுவதல்லார்க்கு அருவமாய் நிற்கும் சிவம். ஓம் அகத்தீசாய நம. நூலினை பார்ப்போம். பார்த்தலாம் ஐயா?
பார்த்தலாம் ஐயா.
எண்ணிலா கோடி சித்தர்களின் தலைவா, எங்கள் பதினெண்மறை இயக்கும் இறைவா, பழனிமலை வாழ் பரம்பொருளே கந்தா, பாராளும் வேந்தனே ஜோதி சொரூபா, பாவிகளை திருத்தும் சண்முகா சடாட்சரா, பக்குவம் அளித்திடும் ஞானியே தந்தையே, தாயான தயாபரனே தத்துவ நிலையே, தண்டபாணியாய் கடந்து கடக்கச் செய்பவனே. எண்ணிலா கோடி சித்தர்களின் தலைவனாக விளங்குபவனும் எங்களின் பதினெட்டு சித்தர்கள் கூட்டத்தை இயக்குகின்ற இறைவனாக இருப்பவனும் பழனிமலையிலே வாழுகின்ற பரம்பொருளாக விளங்குகின்ற கந்தபெருமானே, பாராளும் வேந்தனாக ஜோதி சுரூபமாக விளங்குகின்ற பாவிகளை திருத்துகின்ற சண்முகப் பெருமானே சடாட்சர ரூபனே, எல்லோருக்கும் பக்குவத்தை அளித்திடும் ஞானியாக விளங்குபவனே, உலகின் தந்தையாக இருப்பவனே, தாயாகவும் இருப்பவனே, தயாபர குணம் பொருந்தியவனே, தத்துவ நிலையாக விளங்குபவனே, தண்டாயுதபாணியாய் நீ தண்டபாணியாய் நீ கடந்து பிறவி நிலையை கடந்து பிறவி நிலையை கடக்கச் செய்பவனே முருகா, செய்பவனே, செயலிலா சமாதி நிலை அருள்பவனே, செப்புவேன் உனை தொழுது போகனும் எனது என்ன நிலையான கபில்தேவ் ஏற்றம் காண ஞான மொழி சொல்வேன். முருகன் உன்னருளால் தோன்றிய சித்தர்களுள் மகனும் ஒருவன் என் தன்மையானவன். வாசி நிலை ஓட்டத்தை தொட்டான் மகனும் வருமுலகில் விதிமாற்றம் கண்டான் மகனும். இப்படி பிறவி கடலை கடந்து நின்றவனே, அதை கடக்கச் செய்பவனே, செயலே இல்லாத எல்லா செயலுக்கும் ஆதியான சமாதி நிலையை அருளுகின்ற முருகப்பெருமானே, உன் திருவடியை வணங்கி உன்னை தொழுது உன் அடிமையாகிய போக மகரிஷியாகிய யானும் எனது என்ன நிலையான கபில்தேவ் எனும் மகனுக்கு. சித்தர்கள் எல்லோரும் தன்னுடைய ஜீவ ஐக்கிய நிலையிலிருந்தும் ஒளிதேகம் பெற்ற நிலையிலிருந்தும் எல்லா நிலையிலும் எண்ணத்தினால் பூமியை தூய்மைப்படுத்த எண்ணுவார்கள். அந்த எண்ண ஓட்டமே ஒரு உயிராக பூமியில் பிறந்து வந்திருக்கிறது. அதுதான் கபில்தேவ். அவன் என் சொரூபமானவன். அந்த அருள் சக்தியை நான் கூறி சத்தியமிட்டு அந்த கபில்தேவ் எனும் பாலகன் அவன் எடுத்து பயிற்சி செய்கின்ற நிலைகளில் ஏற்றம் காணுவதற்காக ஞான மொழி ஆசினுள் உபதேசத்தை இதுகாலம் எடுத்துச் சொல்லுகிறேன். சொல்லுவது போகன். இது ஆசான் முருகப்பெருமான் திருவடி மீது சத்தியம். முருகன் உன் அருளால் தோன்றிய சித்தர்களுள் மகனும் ஒருவன் என் தன்மையானவன். முருகா, உன்னுடைய அருளால பூமியில பல சித்தர்கள் தோன்றினார்கள், உருவாகினார்கள் என்பதை விட சித்தனாக அவன் மாற வேண்டும் என்ற சத்தியத்திற்கு கட்டுப்பட்டு விதியை அப்படியே எழுதி நீ வெல்லுகின்ற தன்மையை அளித்தவன். ஆகவே வேல் கொண்டு வெற்றிகளை அருள்பவனே, இந்த பூமியில் பிறக்கும் பொழுதே இவன் சித்தன் என்ற அதிகார பலத்தோடு தான் கபில்தேவ் எனும் பாலகனை நீ தாயின் கர்ப்பத்தில் உள் நுழைத்தாய்.
இது சத்தியம். போக மகரிஷியான் சத்தியமிட்டு கூறுகிறேன். வாசி நிலை ஓட்டத்தை தொட்டான் மகனும், வாசியினுடைய ஓட்டத்தை அவன் தொட்டு விட்டான். வருமுலகில் விதிமாற்றம் கண்டான் மகனும், பாலகன் இவந்தனுக்கு விதிமாற்றம் நடந்து விட்டது. சமீபத்தில்தான் மாபெரும் விதிமாற்ற நிலைகள், விதியை இயக்குகின்ற நிலைகள் என்ற அத்தனை சூட்சும சக்திகளையும் முருகா உனை சாட்சி வைத்து போக மகரிஷியாகிய யானே அவனுக்கு காட்டித் தந்தேன். மகனும் ஒவ்வொரு அணுக்களையும் வாசியால் மகத்துவமாய் இயக்கும் பலத்தை தொட்டான். எளிமையான வர்ம வாசியோக நிலையை, ஏற்றம் மிகு அட்டகர்ம சூட்சும நிலையை தான் இவன் என்னை சாட்சி வைத்து தரணிதனில் அறிந்தே வாழ்கிறான் உலகில். இனி தொட்டு வாசி நிலை வல்லமை கூடும். இது பிறப்பில் கர்ம நிலை தீரும் மகனுக்கு. உடல்ல இருக்கிற ஒவ்வொரு அணுக்களையும் வாசியால எப்படி இயக்கணும் அப்படின்ற சூட்சுமத்தை என்னுடைய அருளால, போக மகரிஷியாகிய என்னுடைய சூட்சும தன்மையால பாலகன் தொட்டு விட்டான். தொட்டுட்டீங்களா ஐயா?
ஆமாங்க ஐயா.
அது எப்படி ஐயா நான் சொல்றதை நீங்களும் ஆமான்றீங்க? என்ன ஐயா அப்படி உணர்ந்துட்டீங்க? என்ன ஐயா செய்து கொடுத்தாங்க?
போகருடைய அருளால் குரு பூஜைக்கு போயிட்டு வந்து எனக்கு தொடர்ந்து மூணு நாள் வந்து இரவும் பகலும் வாசி ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அதை வீடியோவாவே நான் போட்டுட்டேங்க ஐயா.
ஓ, போட்டும் இருக்கிறீங்க?
போட்டுட்டேங்க ஐயா.
ஓ, நாங்க பாக்கல. சரி.
ஆமா.
எளிமையான வர்ம வாசியோக நிலையை, ஏற்றமிகு அட்டகர்ம சூட்சும நிலையை, எளிமையான வர்மத்தின் சூட்சும அதிகாரத்தோடு போகனுடைய வித்தை நிலையோடு வாசியோக நிலையை தொட்டும், அட்டகர்ம சூட்சும நிலையை அவன் தொட்டும் என்னை சாட்சி வைத்து அறிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த பூமியில வாசியை தொட்டவன் எத்தனையோ பேர், ஆனா அட்ட கர்மத்தை தொட்டவன் நிறைய பேர் இல்ல. அதையும் தொட்ட சிலரில் பாலகன் சிறந்தவன் இவன். ஏனென்றால் அத்தனையையும் நாங்கள் தான் இயக்கி தந்தோம், இது சத்தியம். அந்த அட்ட கர்மத்தை வைத்து மாபெரும் பிரளயத்தை இந்த பூமியில் உருவாக்கக்கூடிய ஆற்றல் அதிகாரத்தை கூட அஷ்டதிக்கு தேவர்களை கட்டுக்கு எடுத்து வந்து இயக்குகின்ற சக்தி நிலைக்கு கூட நவகிரகங்களையும் இயக்கி இயற்கை சீற்றத்தை உருவாக்குகின்ற சூழலும் இயற்கையை பாதுகாக்கக்கூடிய கவச நிலைகளையும் வழங்கக்கூடிய ஆற்றலை யாங்கள் அவனுக்கு அளித்தோம். அதை அறிந்துதான் இவன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். அப்படியா?
ஆமாங்க ஐயா.
அவ்வளோ பெரிய அப்பா டக்கர் வேலை எல்லாமா கத்து கொடுத்துட்டாரு போகிற.
ஆமாங்க ஐயா.
சரி, இனி தொட்டு வாசி நிலை வல்லமை கூடும். இனி பாலகனே நீ உரைத்ததை போல முருகனை சாட்சி வைத்து போக மகரிஷி யான் உனக்கு உபதேசித்து தந்த அந்த வாசியின் நிலை எவ்வாறு தொடர்ந்து செயலுக்கு இருக்கிறதோ என்று நீ சாட்சி சொன்னாயோ அது நிலையில் இனி வல்லமை கூடும். தொட்டது இயங்குகிறது, இனி வல்லமை கூடும், யாங்கள் அதை இயக்கித் தருவோம். அதனால் உன்னுடைய கரும நிலைகள் எல்லாம் தீருமப்பா. புரிஞ்சுதா? மகனுக்கு தான் உள்ள கடலூர் குடிலில் மகத்துவம் பொருந்திய எங்கள் நட்புகள் சூட்சுமத்தில் சென்றும் அருளை வெறுக்கி சூட்சா சூட்சுமத்தில் பேசியும் வாரார். பாலகனே, நூலை கேட்கின்ற கபில்தேவனும் அருளாளனே போக மகரிஷி, யான் உனக்கு சொல்லுகிறேன், நீ வாழுகின்ற கடலூர் எல்லையில நீ வாழற வீட்டிலேயே மகத்துவம் பொருந்திய எங்கள் நட்புகள், எங்களுடைய நட்பு, என் ஃப்ரெண்டு அப்படின்னு போகர் சொல்றாருனாக்கா அந்த கூட்டம் யாரு? போகருடைய ஃப்ரெண்டு கூட்டம் யாரு? சித்தர்கள் கூட்டம்.
சித்தர்கள் கூட்டம்,
பதினெட்டு சித்தர்கள் கூட்டம்.
ஆமாங்க ஐயா.
அவங்க எல்லோரும் போகருடைய நட்புகள், சித்தர்கள் கூட்டம் எல்லோரும் சூட்சுமத்தில் சென்று உங்களுடைய இடத்தில் தவ சாலையில் தவம் ஏற்றுகின்ற இடத்தில் அருளை பெருக்கி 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 சூட்சா சூட்சுமத்தில் உங்களோடு பேசி வருகின்றார்கள்னு போகர் சொல்றாரு. உண்மையா?
உண்மைதாங்க ஐயா.
எப்படி பேசுறாங்க?
எனக்கு அப்படியே வருங்க ஐயா. அது அவங்க சொல்றதெல்லாம் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதுதாங்க ஐயா.
அது உண்மைதான்.
ஆமாங்க.
மனோநிலை கடந்த மாபெரும் அசரீரி மகன் உனக்கு மனதினுள் கேட்பதும் உண்மை. போகன் என் அதி சூட்சும சக்தி புகன்றிட பழனியில் குரு பூஜையில் கிட்டியது. முன்னாடி சாட்சி சொன்னதுக்கு இங்க வந்துச்சா?
ஆ, வந்துடுச்சுங்க.
மனோநிலையை கடந்த மாபெரும் அசரீரி, அது காதுல கேக்குதா இல்ல மனசுல கேக்குதா அப்படின்னு அந்த மனோநிலையை கடந்து கேள்விக்கு முன்னாடி பதிலும் அந்த கேள்வியே கேட்கக்கூடிய ஒரு உந்து சக்தியாகவும் உங்களுக்கு அரசு அசரீரியா தவ சாலையில தவ அறையில கேட்டுக்கிட்டே இருக்குது. அந்த பைத்தியகார வார்த்தையை நம்பி நம்பி இத்தனை காரியங்களையும் நீங்க செய்துகிட்டு இருக்கீங்க. இது உண்மையா?
ஆமாங்க ஐயா.
அது உண்மைதான், அது சத்தியம்தான் நீங்க சொல்றதை விட முருகப்பெருமானை சாட்சி வைத்து போக மகரிஷியே சொல்லிட்டார், உலகம் உங்களை பைத்தியம் என்றாலும் போக மகரிஷி என் முன் நீ ஒரு சித்தன். போக மகரிஷி என்னுடைய அதி சூட்சும சக்தி பழனியில குரு பூஜையில உனக்கு கிட்டியது. நீ சொன்னதும் உண்மை, இப்ப நான் சொல்றதும் சத்தியம். ஆமா, அது உண்மை. சொன்னதுக்கு நீ சாட்சி, நடந்ததுக்கு நான் சாட்சி. புரியுதா?
கிட்டியது எல்லா மறைபொருள் தன்மையும் காலைக்கு ஓரறிவு ஈரறிவு உயிரிகளை உயிர்ப்பிக்கும் ஆற்றலும் கூடியிருக்கு கண்டேன். உயிர்ப்பிக்கும் ஆற்றல் நிலையான மந்திரம் மகனுக்கு சித்தியாகி செயல்பட இருக்கு. மகனும் சஞ்சீவினியால் சிரஞ்சீவி ஆவான். தான் கொடுத்த தன் ரூப சிலையில் தலைவன் யான் வாழுகிறேன் உண்மை. எல்லா மறைபொருள் சூட்சும தன்மையும் படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல் என்ற பிரளயத்தின் போது ஏற்படுகின்ற அதிசூட்சுமமான மகா ரகசியங்கள் உனக்கு புத்தியில புரிஞ்சிருக்குது. ஆனா அது உண்மையான டிக்ஷனரியில பாக்கிறதுக்கு எந்த டிக்ஷனரியும் இல்லப்பா. அப்படி ஒரு எண்ண ஓட்டத்தோட அதிர்ச்சியிலேயும் ஆச்சரியத்திலேயும் இருக்கிறியாப்பான்னு கேக்குறாங்க.
ஆமாங்க ஐயா.
அது மட்டும் இல்லப்பா, ஓரறிவு உயிர், ஈரறிவு உயிர், இதை உயிர்ப்பிக்கும் ஆற்றலுக்குண்டான முயற்சிகள் நீ செய்தாய், அந்த சித்தி உனக்கு கூடி இருக்குதுன்னு போகர் சொல்றாரு. அது உண்மையா?
ஆமாங்க ஐயா.
என்ன உண்மை? அது எப்படி செடி காஞ்சி போச்சுன்னா தண்ணி ஊத்தி உயிர்ப்பிச்சிடலாம். ரெண்டறிவு உயிரினம் செத்து போச்சுன்னா எப்படி உயிர்ப்பிப்பீங்க? ஏதாவது செயல்படுத்தி பாத்தீங்களா?
பட்டை மரத்தெல்லாம் உயிர்ப்பிக்கிற இதெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க ஐயா.
எந்த எதை?
பட்டை மரங்கள் எல்லாம் உயிர் பெற்று வர்றது
அந்த முயற்சியில இப்ப இருக்கிறீங்க.
ஆமாங்க ஐயா.
அது வெற்றி அடைஞ்சிச்சா?
ஆஹ் ஓரளவுக்கு அப்படியே இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் துளுத்து வந்துட்டு இருக்கு.
அதான் அப்போ ஓரறிவை உயிர்ப்பிச்சாச்சு, ஈரறிவையும் உயிர்ப்பிக்கும் ஆற்றல் கூடிடுச்சு, நான் பார்த்துட்டேன்னு போகர் சொல்றார். அப்புறம் மூன்று அறிவு இருக்கு, நான்கு அறிவு இருக்கு, ஐந்து அறிவு இருக்கு, அப்புறம் ஆறு அறிவு மனுஷன் வரைக்கும் தொடணும். ஓரறிவு வெற்றி, ஈரறிவை தொட்டாச்சுன்றார். இரண்டறிவு உள்ள ஜீவனை சோதிச்சு பார்க்கணும் உயிர் வருதான்ட்டு, தனிமையில ரகசியமாக.
சரிங்க.
உயிர்ப்பிக்கும் ஆற்றல் நிலையான மந்திரம் மகனுக்கு சித்தியாகி செயல்பட இருக்கு. அதுக்கும் ஒரு மந்திரம் இருக்குது, போகரையான் கொடுத்ததுதான். அதுவும் உனக்கு சித்தி ஆயிடுச்சான்னு உனக்கே தெரியாத ஒரு குழப்பத்துல இருக்கிறியா?
ஆமாங்க ஐயா.
அது உண்மைதான்பா, சித்தி ஆயிடுச்சு மகனே. சஞ்சீவினி சக்தியால நீ சிரஞ்சீவியாக வாழ்வாயப்பா. நீ எனக்கு ஒரு ரூபத்தை கொடுத்திருக்க, உன் ரூபத்துல என வடிச்சிருக்க, அதனால போக மகரிஷி யான் தலைவன் யான் நீ வடித்த உன் ரூப சிலையில் உத்தமமாக உள்நுழைந்து வாழுகிறேன், இது சத்தியம் நித்தியம் சொல்லிட்ட. ஆமா தானே? ஊர் உலகம் என்ன வேணாலும் கேலி பேசட்டும், நமக்கு அங்கீகாரம் கொடுக்கக்கூடியது யாரு? போக மகரிஷி. அவர் ஏத்துக்கிட்டாரு, உலகம் ஏத்துக்கணும்னு அவசியம் இல்லை. அவர் ஏத்துக்கிட்டா உலகம் ஏற்றே ஆகணும்.
உண்மைபட சாகா கல்வியை போதிக்க யான் உயர் சக்திகளிடம் சண்டையிட்டு மகனை உலகில் பிறக்கவும் செய்தேன் உண்மை. உத்தமன் கபில்தேவ் பாவிகளை அழிக்க பண்புல மாந்தரை காக்க எண்ணி புவிதனில் செய்திடும் பிரயோகம் பலிதமாகும். சித்தர்கள் ஆட்சி தமிழகத்தில் மலர சித்தன் கபில்தேவ் பங்கு மாபெரிதாகும். சாகா கல்வியை போதிக்கணும் அப்படின்ட்டு போக மகரிஷி ஆகிய யான் பல சித்தர்களிடம் சண்டையிட்டு விதியை மாற்றி இந்த கலியுகத்தில் கபில்தேவ் எனும் பாலகனை உருவாக்கி பிறக்கச் செய்தேன். இந்த ரகசியம் போக மகரிஷி சொல்றாரு. உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா அந்த ரகசியம்?
எனக்கு தெரியாதுங்க ஐயா. ஆனா வந்து உள்குள்ள உணர்ந்து இருக்கிறேன், இந்த உலகத்துல நம்மள வந்து படைச்சது வந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக.
நல்ல விஷயத்துக்காகன்றத விட சாகா கல்வியை போதிக்க அப்படின்றத உணர்ந்தீங்களா?
அது கண்டிப்பாங்க ஐயா. ஒவ்வொரு உயிருக்கும் வந்து இந்த சாகா கல்வி போய் சேரணும் அப்படின்றதுக்காக தான் உழைச்சிக்கிட்டு இருக்கேன்.
உழைச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. அப்ப அதுக்காக தான் அவங்க சண்டையிட்டு போக மகரிஷி உங்களை பிறக்க செய்தார். உத்தமன் கபில் தேவ் பாவிகளை அழிக்க பண்புல மாந்தரை காக்க எண்ணி புவிதனில் செய்திடும் பிரயோகம் பலிதமாகும். உக்காந்த இடத்திலே பாவிகளை காற்றையே பிரயோகப்படுத்தி பஞ்சபூதத்தையே பிரயோகமாக்கி அட்ட திக்குகளையும் கட்டுகளை போட்டு அடிச்சு தூக்கிடுற அளவுக்கு பிரயோக மந்திரத்தெல்லாம் பயிற்சி எடுக்கிறீங்களா?
ஆமாங்க ஐயா.
அதெல்லாம் சாத்தியம் தானா?
செஞ்சுக்கிட்டு இருக்கேங்க. ஆமாங்க ஐயா.
இதெல்லாம் போகர் செயல்படுத்தி கொடுப்பாருன்னு நம்புறீங்களா?
ஆமாங்க ஐயா.
அது கட்டாயம் பலிதமாகும் அப்படின்னு சொல்லிட்டார். சித்தர்களின் ஆட்சி தமிழகத்தில் மலர சித்தன் கபில்தேவ் பங்கு மாபெரிதாகும். தமிழகத்துல நல்ல ஒரு ஆட்சி கிடைக்கணும்ட்டு மனசுல நினைக்கிறீங்களா?
ஆமாங்க ஐயா.
மாபெரிதாகும். இதுவே சத்தியம் நித்தியம். மனிதருள் பல கல்கி உருவாகி உலகை வழி நடத்துவர், தமிழகத்தை காப்பர். உத்தமன் இவன் தொடர்பு naam tamilar எனும் நல் கூட்டத்தை காக்கும். என்றும் naam tamilar அரசாட்சி நடக்கும். மகன் இவன் தொடர்பில் naam tamilar மக்கள் மகத்தான பலத்தை பெற்றிடுவர் ஆசி. சூட்சமமா வெளிப்படையா மறைபொருளா பரிபாஷையா சித்தனுக்குண்டான தெனாவட்டோடு சில சத்தியத்தை இங்க சொல்லி இருக்கிறாங்க. புரியுதா? அது
புரியுதுங்க ஐயா.
மாபெரிது நீ செய்யும் செயல், அது சத்தியம், அது நித்தியம். பல கல்கி உருவாகுவாங்க, உன்னால் உருவாக்கப்படுவார்கள், உலகை வழி நடத்துவார்கள், தமிழகத்தை அவர்கள் முதலில் காப்பார்கள். தமிழகத்தை முதல்ல நம்ம மீட்டெடுக்கணும், காத்து காப்பாற்றி வழி நடத்தணும் அப்படின்ற எண்ணம் பலமா இருக்குதா?
ஆமாங்க ஐயா.
உட்கார்ந்த இடம் தவசாலையாக இருந்தாலும் ஒன்றுமே இல்லாத ஒரு துறவு நிலை வாழ்வாக இருந்தாலும் மா மன்னன் போன்ற ராஜராஜ சோழனை விட ஆயிரம் மடங்கு வல்லமை பொருந்திய ஒரு அரசனாக நான் இந்த இடத்திலிருந்து இயற்கையை இயக்கி வெல்ல வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ஆமாங்க ஐயா.
அந்த சத்தியம் இதே வார்த்தைகளை எப்பயாவது போகரிடமோ முருகனிடமோ இயற்கையிடமோ பிரபஞ்சத்திடமோ பிரயோகப்படுத்தினீங்களா?
ஆமாங்க ஐயா.
அதனால உத்தமனே, உன் தொடர்பு நாம் தமிழர், தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய நாம் தமிழர், அது நாம் தமிழர் கட்சின்னா எடுத்துக்கோ, நம்ம பேசுற நம்ம தமிழர்களனாவது நீ எடுத்துக்கோ, உன் புத்தியில உரைக்கிறது சத்தியம். புரிஞ்சுக்கிறவன் புரிஞ்சுக்கோ, புரியாதவன் புரிஞ்சவங்க கிட்ட கேட்டு புரிஞ்சுக்கோ. புரியுதா சுட்சமோ?
புரியுது.
நல் கூட்டத்தை காக்கும், அதை அழிக்கணும்னு நம் தமிழர் கூட்டத்தை சீர் செய்ய உன்னை இயக்கி சீர்குலைக்க நினைப்பவர்களை அழித்து நாம் தமிழரை காப்பது நம் கடமை என்ற அருள் சக்தி இயங்கும். என்றும் நாம் தமிழர் அரசாட்சி நடக்கும். தமிழர்கள்ல உரத்த அரசாட்சி செய்வான் அப்படின்றத செய்தே காட்டணுன்ற எண்ணம் வந்துச்சா?
ஆமாங்க ஐயா. அதுதாங்க ஐயா, உலக தமிழர் உலகை ஆழ்வார்ன்றதுக்காக எல்லா பிரயோகம் படுத்திட்டு இருக்காங்க ஐயா.
மகன் இவன் தொடர்பில் நாம் தமிழர் மக்கள் மகத்தான பலத்தை பெற்றிடவர் ஆசி. நாம் தமிழர்களாக இருக்கின்ற இந்த எல்லையில தமிழர்களுக்கு மகத்துவமான மகத்தான பலம் பெற்றிடும். இதுல நாம் தமிழர் நாம் தமிழர் நாம் தமிழர்னு கட்சியை சொல்றாங்களோ இல்ல நம்ம மக்களை சொல்றாங்களோ அது உங்களுக்கும் போகிற காட்சி, எனக்கு அதுக்கும் சம்பந்தம் கிடையாது. புரிஞ்சுக்கவும் புரிஞ்சுக்கோ, புரியாதவன் புரிஞ்சவங்க கிட்ட கேட்டு புரிஞ்சுக்கோ. ரைட்டா?
சரிங்க.
அதை பத்தி எதனா யோசிச்சீங்களா நாம் தமிழரை பத்தி?
ஆமாங்க ஐயா, அது முத முதல்ல வித்து போட்டது நான் தாங்க ஐயா.
அப்ப அதை குற்ற வேண்டியதுதான், காப்பாத்த வேண்டியதுதான்.
அதுக்கு முத முதல்ல வந்து ஆள் சேர்ப்பு.
சரி, இந்த ரகசியம் அப்ப பகிர வேண்டாம். அப்ப சத்தியம்தான் போகர் இப்ப பேசுறது, என் மூலியமா பேசுறது சத்தியம்தான்.
ஆமாங்க.
ஆசியை போகன் என் கலையால் அற்புதமாய் இறக்கி செயல்படுத்தி மகிழ்வேன். தமிழகத்தை தமிழன் ஒருவன் ஆள தட்டாது தண்டபாணி இவன் மூலம் மாபெரும் சூட்சுமத்தை இயக்கி காப்பார். மன்னன் இவன் எண்ணம் போல் தரும ஆட்சி, சமூகத்திற்கு தேவையான சீர்மிகு ஆட்சி சண்முகனால் என்னால் மகனால் நிறுவப்படும். பெரிய பெரிய வார்த்தையா இருக்குது அப்படின்ட்டு பயம் வரல தானே?
வரலதானே?
நான் செஞ்சிட்டு இருக்கிறத சொல்லிக்கிட்டு இருக்கீங்க ஐயா.
எனக்கு மட்டும் தெரிஞ்ச ரகசியத்தை எவனோ ஒருத்தன் இங்க வெட்ட வெளிச்சமா எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறானே அப்படின்னு ஒரு வியப்பு தான் இருக்குது. அப்படிதானே?
ஆமாங்க ஐயா.
சொன்னவன் போகன் ஐயா, சொன்னவன் போகன். விஜயகுமார் பேசுறேன்னு நினைக்கிறியா? போக மகரிஷி. ஆசியை போகன் என் கலையால் சூட்சுமத்தை பிரபஞ்சத்தை கட்டுப்படுத்தக்கூடிய மகா சக்தி பொருந்திய அருள் நிறைந்த கலையால் அற்புதமாக நான் அருள் சக்தியை இறக்கி இந்த சத்தியத்தை செயல்படுத்தியே மகிழ்வேன். தமிழகத்தை தமிழன் ஒருவன் ஆள தட்டாது தண்டபாணி முருகப்பெருமான் கபில்தேவ் உன் மூலம் மாபெரும் சூட்சுமத்தை இயக்கி வழிநடத்தி அதை செய்து தமிழகத்தை காப்பார். இது சத்தியம். நீ சாதாரண மானிட பிறவி இல்லையப்பா, மன்னவன் நீ. மன்னவனே அரசனே, உன் எண்ணம் போல் தர்ம ஆட்சி தமிழகத்தில் நடக்கும். போகன்யான் சாட்சி, முருகனே அதற்கு காப்பு. இந்த சமூகத்திற்கு தேவையான சீர்மிகுந்த ஒரு ஆட்சி முருகப்பெருமானால் என்னால் மகனே கபில்தேவ் உன்னால் இது சத்தியமாக நிறுவப்பட்டே தீரும். எத்தனையோ ஆட்சியாளர்கள் எவ்வளோ பேர் இருந்தாங்க. விஜயகுமார் அப்படின்ற ஒருத்தன் நாம் தமிழர் கட்சியில உறுப்பினரா போய் உக்காந்து வேல் பூஜை செய்து அன்னையை இயக்கி நின்ற பிறகுதான் தமிழகத்தில் அது ஒரு தரம் மிகுந்த அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக உருவாகி நின்றது. இதுவும் சத்தியம். பாலகனே சண்முகனால் என்னால் மகனே உன்னால் சத்திய சீர்மிகு ஆட்சி நிறுவப்படும் அப்பா, இது சத்தியம். புரியுதா?
புரியுது.
நிறுவப்படும் தயாராகி விட்டான் மகனும். நிலமதனில் மந்திர பிரயோக சூட்சுமத்தால் எதிரிகளின் தந்திரத்தை மகனிவன் முறியடித்து ஏற்றமான அரசாட்சியை naam tamilar மூலம் சில பல தந்திர தாந்தரீக செயலால் மக்களை காக்க மகனிவன் எங்கள் சித்தர்கள் கூட்ட தொடர்பால் ஏற்படுத்தி மகிழ்ந்திட அவனுள் கலந்தேன் ஆசிமுற்றே. இப்படி சீர்மிகுந்த அரசாட்சியை நிறுவுவதற்காகத்தான், ஒரு அரசனாக இருந்து மக்களை இயக்குவதற்காகத்தான் உன்னை தயார்படுத்தினோம் சித்தனாக. அதற்கு நீ தயாராகிவிட்டாய். இந்த பூமியில மந்திர பிரயோகத்தை நீ சூட்சுமத்தில் தொட்டு எதிரிகளின் தந்திரத்தை மகனே உன் மூலம் யாங்கள் முறியடிப்போம். ஏற்றமான ஒரு உயர்ந்த சத்திய தர்ம ஆட்சியை மகனே உன் மூலம் தமிழர்களில் ஒருவனை தேர்வு செய்து யாங்கள் அதிகாரத்தை தருவோம். சில பல தந்திர தாந்திரீக செயல்களால் மக்களை நாங்கள் காப்பாற்றுவோம். அது முருகனால் போகனால் உன்னால் நடக்கும்.
எங்கள் சித்தர்கள் கூட்ட தொடர்பால் இது நடந்தே தீரும். இந்த வல்லமை கொண்ட தர்ம ஆட்சியை, சத்திய யுக மாற்றத்தை நாங்க ஏற்படுத்தி மகிழ்ந்திட பாலகனே கபில்தேவ், உன் உடல் உயிர் மனதிலே போக மகரிஷியாகிய யான் இது பேசுகின்ற சனத்தில் நூலை நிறைவு செய்கின்ற இந்த கணத்தில் உன்னுள் கலந்து உன் உருவாகவே யான் வடிவெடுத்து உன் சத்திய தன்மையில் யானும் நித்திய நிலையாக இறங்கி சஞ்சீவினி சக்தியை வெளிப்படுத்தி சிரஞ்சீவியாக உன்னை வெளிப்படுத்தி சத்தியமான சித்த நிலையை கண்ட போக மகரிஷியான் உனக்கு அருளாசி தந்து வல்லமைபட இனி வழிநடத்துவேன் ஆசீர்வாதம் என்று சொல்லி இது ஜீவ மொழி ஆசி நூல் விவரத்தை மகான் போக மகரிஷி அவர்கள் எடுத்துரைத்து நிறைவு செய்து கொள்கிறார்கள். சுபம். ஓம் சிவாய அகத்தி சாயனம்.
நாங்க ஐயா
ஐயா
பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து எல்லாத்தையும் வந்து புட்டு புட்டு வச்சுட்டீங்க.
பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் புட்டு புட்டு வச்சுட்டார்.
ஓகே, வச்சுட்டார்
வச்சுட்டார். இனி எல்லாருக்கும் தெரியப்படுத்துவார்.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா, சந்தோஷங்க ஐயா. நானு எல்லாத்தையும் பண்ணி முடிச்சிட்டு நான் என்ன ரிசல்ட்டுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ரிசல்ட்ட ஒரு தடவை ட்ரையல் அண்ட் எரர்ல போட்டு பார்த்து செக் பண்ணிட்டு ரிசல்ட் தப்பு இல்லாத மக்களுக்கு கொடுக்கணுன்றதுக்காக இந்த ட்ரையல் அண்ட் எரர் போயிட்டு இருக்குது.
நம்ம வந்து எல்லாத்தையும் பண்றோம், எல்லாம் எல்லாம் செய்யறோம், நமக்கு எல்லாத்தையும் புரியுது. எனக்கு வந்து யார் வந்து எனக்கு வந்து நீ வந்து எல்லாமே இப்ப வந்து பண்ற போற வர, பட் வந்து எனக்கு வந்து எனக்கு தெரியுது எல்லாமே சரி அப்படின்ட்டு. ஆனா வந்து எனக்கு வந்து ஒரு ரெஃபரன்ஸ் இருக்கணும் இல்லைங்க ஐயா. யாராவது ஒருத்தவங்க வந்து ஒப்பீனியன் கொடுக்கணும் இல்லையா?
ஒப்பீனியன் என்ன குடிக்கிறது, இதுதான் அதிகாரத்தையே கொடுத்துட்டாங்களே.
ஆமாங்க ஐயா.
புரிஞ்சவன் தேடி வந்து தொட்டா அவன் ஆட்சி வல்லமையே பெறுவான். புரிஞ்சவனும் புரிஞ்சுக்கிட்டோம், புரியாதவன் புரிஞ்சுக்காத போகட்டும். என்ன நிலைன்னா போய் என்ன நிலையிலனா அவன் தடையாக அனுபவிக்கிட்டோம். நம்மளை தொட்டா அவன் வெல்வான். தமிழர்கள் ஆட்சி மலரும்.
நான் வந்து இத வந்து போன எம்எல்ஏ எலெக்ஷனுக்கே வந்து அவருக்கு ஆஃபர் கொடுத்தேன். கடலூர்
பாத்தீங்களா பாத்தீங்களா இதை எவனோ எனக்கே தெரியாது. நீங்க இப்பதான் சொல்றீங்க. நீங்க அரசியல்லாம் தொடுவீங்களானே அச்சமா இருந்தது.
மூலியமா வந்து சீமானுக்கு ஆஃபர் கொடுத்தேன்.
ம்.
தமிழர்களுடைய தொன்மையான இது இருக்கு, அட்டமா சித்து இருக்கு, அது மூலியமா உங்களுக்கு வந்து நான் எல்லாமே பண்ணி கொடுக்கறேன் அப்படின்னு.
ம். ஓ.
இவ்வளோ நிலைகள் சொல்லியும் புரிஞ்சுக்கல.
ஆமா,
இத பார்த்தாவது புரிஞ்சுக்கிட்டோம். இது ஏதோ ரெண்டு பைத்தியக்கார பசங்க பேசின்னு இருக்கிறாங்க அப்படின்னாக்கா வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை அப்படின்ட்டு சித்தர்கள் கழட்டி விட்டுட்டு போயிடுவாங்க.
இரவும் பகலும் வேலை பாக்குறேங்க ஐயா, இரவும் பகலும் வேலை பாக்குறேன்.
புரிஞ்சுக்கிட்டாக்கா
உலகம் முழுவதும் தமிழர்களுடைய ஆட்சிக்கு வரணும்ட்டு வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
நடக்கும்.
நான் எவ்வளவு
நானு இந்த காலகட்டத்துல எவ்வளவு குறுகிய காலகட்டத்துல இப்பதான் வேலூர்ல ஒரு மூன்று பேரை உறுப்பினராக்கி ஒரு ஆறு பேரை என் வீட்டுக்கு அவங்கள வர வச்சு ஒரு அதிகாரமும் ஆற்றலும் தமிழகத்துல கிடைக்கும்னு சொல்லி நம்மள அதை பொருட்படுத்தவே பொருட்படுத்தாத இப்ப கிடைச்சிருக்கு. கிடைச்ச பிறகும் நம்ம வார்த்தைய உணரல அவங்க. இன்று உணர்வார்கள். சரி, செயல்படுத்தணும். அவன் உணர்றானா இல்லையோ, தமிழக மக்கள் நல்லா இருக்கிறதுக்கு நம்ம நம்ம பணியை செய்துகிட்டே இருப்போம், அவ்வளவுதான்.
சரிங்க. அட்டமா சித்துலயே அடிக்கிறாங்க ஐயா, அட்டி அட்டின்னு அடிச்சு மாத்தணும்.
ஆயா பெருசா நம்ம பேச வேண்டாம் ஐயா, இதெல்லாம் பதிவுல இருக்குது.
ஆமா, பதிவுல இருக்கா? ஐயோ, சாரி.
அதனால அது ஆவட இது வரைக்கும் போதும். இந்த பதிவெல்லாம் நம்ம ஞானசக்தி ஊடகத்துல போடதான் போறோம். இதை வெளிப்படையாக தெரிஞ்சுக்கிட்டு வந்து தொட்டாக்கா வெல்லட்டும்.
சரிங்க
தமிழக மக்களுடைய நன்மைக்காக நம்ம செயல்படுறோம்.
சரிங்க ஐயா,
வந்தா வெற்றி அடையிட்டோம், வரலன்னா வேதனையோட போட்டோம். நாம் தமிழர், நாமே தமிழன், நம்ம என்னைக்கும் ஜெயிச்சுக்கிட்டு தான் இருப்போம்.
சரிங்க ஐயா,
நம்மளை நம்பி வந்தவங்களை ஜெயிக்க வைக்கிறது சித்தர்களுடைய நிலை.
சரிங்க, ஓகேங்க ஐயா.
உரையை முடிச்சுக்கலாமா? இது வரைக்கும் போதும். ரகசியத்தெல்லாம் அப்புறமா நம்ம தனியா பேசிக்கலாம்.
ஆ சரிங்க ஐயா, சரிங்க ஐயா, நன்றி.
நன்றி நன்றி. ஓம் அகத்தி சாயனம்.